நண்பர்களே, நம்ம இன்னைக்கு மோட்டோரோலா புதுசாக லான்ச் ஆன moto razr sixty ultra இந்த மொபைலை பற்றியான டீடைல்டு ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த மொபைல் வந்து மற்ற மொபைலை கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே வித்தியாசமான மொபைல் தான். ஏன்னா இது வந்து ஒரு ஃப்ளிப் மொபைல், ஏழு இன்ச் டிஸ்பிளே கொண்ட மொபைல். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளிப் மொபைலை பற்றியான டீடைல்ஸ் உங்களுக்குமே தெரியும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்க. வாங்க வீடியோ போகலாம். இப்போ டிஸ்பிளே வந்து வரலாம். டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா ஏழு இன்ச்சு சூப்பர் ஹெச் டிஸ்பிளே வந்து கொடுத்துருக்காங்க. நூற்றி அறுபத்தி அஞ்சு ஹெட்ஸ் ரெஃப்ரெஷிங் ரேட் வரைக்குமே இருக்குது. நாலாயிரம் நிட்ஸ் வந்து பீக் பிரைட்னஸ் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. டால்பி விஷன் சப்போர்ட் வந்து இதில் இருக்குது. இந்த மொபைலில் ஃப்ளிப் பண்ணிட்ட பிறகு இதோட டிஸ்பிளே சைஸ் பார்த்தீங்கன்னா நாலு இன்ச்சு சைஸ் வந்து வருது. நூற்றி அறுபத்தஞ்சு ஹெட்ஸ் ரெஃப்ரெஷிங் ரேட்டு தான் சிமிலர்லாம் இருக்குது. மூவாயிரம் நிட்ஸ் வந்து பீக் பிரைட்னஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மொபைலில் Corning Gorilla Glass protection use பண்ணிக்கிறதுனால ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா ஃப்ளிப் பண்ணிட்ட பிறகும் ரொம்ப சூப்பராக இருக்கும்னே சொல்லலாம். இந்த மொபைலோட வெயிட் பார்த்தீங்கன்னா ஒன் நைன்டி நைன் கிராம் வந்து வருது. ஹெட்ஃபோன் ஜாக் வந்து இதில் கொடுக்கல. மூணு மைக் சப்போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. Dual stereo speakers, Dolby Atmos சப்போர்ட்டோட வந்து இருக்கு. இந்த ப்ராசஸர் பார்த்தீங்கன்னா Snapdragon eight elite processor தான் இந்த ஃபோனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஓஎஸ் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீன் ஓஎஸ் தான் வந்து இன்க்ளூடாக கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த மொபைலோடைய கேமரா ஃபீச்சர்ஸ் பற்றி சொல்கிறேன். பேக் கேமரா பார்த்தீங்கன்னா ஐம்பது மெகா பிக்சல் மெயின் கேமரா, ஐம்பது மெகா பிக்சல் அல்ட்ரா வைட் angle வந்து கொடுத்துருக்காங்க. எயிட் கே வரைக்கும் வீடியோ வந்து ஷூட் பண்ணிக்கலாம். செல்ஃபி கேமரா பார்த்தீங்கன்னா ஐம்பது mega pixel ultra wide angle camera வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இதோட பேட்டரி கெப்பாசிட்டி பற்றி பார்ப்போம். நாலாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரி கெப்பாசிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. ஃபிளிப் மொபைலில் எப்பயுமே வந்து பேட்டரி கெப்பாசிட்டி வந்து கம்மியாக தான் இருக்குன்னே சொல்லணும். ஆனால் வந்து இந்த ஒரு ஃபோனில் வந்து இந்த ஒரு கெப்பாசிட்டியே வந்து நமக்கு வந்து போதுமான அளவில் இருக்கும். அறுபத்தெட்டு வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் உள்ள ஒயர்டு சார்ஜிங் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாத முப்பது வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் வந்து ஒயர்லெஸ்ல வந்து கொடுத்துருக்காங்க. ரிவர்ஸ் சார்ஜிங் பார்த்தீங்கன்னா அஞ்சு வாட்ஸ் வந்து ரிவர்ஸ் சார்ஜிங் சப்போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ரிவர்ஸ் சார்ஜிங் பற்றி தெரியாதவங்க வந்து மேலே கார்டு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த வீடியோவில் வந்து ரிவர்ஸ் சார்ஜிங் பற்றி சொல்லியிருக்கேன், அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கலர் வேரியன்ட் வந்து கொடுத்துருக்காங்க. Pantone Rio red, Scarab, mountain trail, Cabaret அப்படின்ட்டு ஒரு நாலு கலர் வேரியன்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா finger print sensor, side mount finger print sensor தான் கொடுத்துருக்காங்க. சைடில் வச்சு யூஸ் பண்ணிருக்க மாதிரி தான் இருக்கு. Storage Capacity பார்த்தீங்கன்னா பதினாறு ஜிபி ரேம், ஐநூற்றி பன்னெண்டு ஜிபி இன்டர்னல் மெமரி அப்படின்ட்டு ஒரு வேரியன்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மொபைலோட பிரைஸ் டீடைல்ஸ் டிஸ்பிளேல போடுறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மொபைலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இதுக்கு முன்னாடி razr sixty phone வந்து நம்ம டாப் ஃபைவ் மொபைல்ஸ்ல வந்து போட்டிருக்கோம். அதோட கார்டு வந்து மேலே கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல நியூ டெக்னாலஜி, நியூ இன்ட்ரெஸ்டிங்கான மொபைல்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.